நம்ம ஊரில் எல்லாருக்குமே சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சு ரீஓப்பன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு இப்போ தான் ஸ்கூலோட இயர் எண்ட் வருது. ஜூன் மந்த் ஃபுல்லாவுமே annual day, graduation day, sports டேன்ட்டு ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும். அமெரிக்காவில் எங்கள் ஸ்டேட்டில் ஜூன் எண்டில் ஸ்கூல் முடிஞ்சிடும். திரும்ப ரீஓப்பன் செப்டம்பரில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என் பொண்ணுக்கு தமிழ் ஸ்கூலில் ஆனுவல் டே. இங்கே யூஎஸில் தமிழ் ஸ்கூல் நிறைய இருக்குது. தமிழ் ஸ்கூல் போகும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே தமிழ் பேசுவாங்க, நிறைய பேர் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்க்காரங்களா இருப்பாங்க, நம்ம படித்த காலேஜில் சீனியராக இருப்பாங்க. அது மாதிரி நிறைய பேர் ஈஸியாக கனெக்ட் ஆயிடுவோம். யூஎஸில் இருக்கிறப்ப நம்ம பசங்க தமிழ் ஸ்கூல் படிக்கிறது அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கொடுக்குங்க. ஒன்று, ஃபஸ்ட்டு அவங்க தமிழ் லாங்குவேஜை எழுத படிக்க கற்றுப்பாங்க. அமெரிக்காவில் இங்கிலீஷ் லாங்குவேஜ் இல்லாமல் அதர் லாங்குவேஜ் படிக்கிறவங்களுக்கு இங்கே கிரெடிட்ஸ் ஆன் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. தமிழ் ஸ்கூலில் நீங்கள் எயித்து லெவல் வரைக்கும் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கிராஜுவேஷன் பண்ணி சர்டிஃபிகேட்டு கொடுப்பாங்க. முக்கியமான ஒன்று, நம்ம தாய்மொழியை நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு மறக்காமல் கற்றுக் கொடுக்குறோம்.